எங்க Pandiyamma எங்க?
Favourite chicken gravy தால் பண்ணுறா.
ஜீரா ரைஸும் தாலும் பண்ண போகிறேன் நான் இன்னைக்கு. ஆனால் இந்த அடுப்பில் இல்லை, அகேரோவோட எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் பண்ண போகிறேன். இருக்க பட்டனில் ஒயிட் ரைஸ் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அது குக் ஆகும். சூப்பராக ரெடி ஆகிடும்.
இப்போ உங்களுக்காக நான் ஒரு பழைய கடி ஜோக் சொல்கிறேன்.
ஐயய்ய மாட்டுனே மாட்டுனே.
ஓ
இந்த கலரு இதே சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கு?
ம் எஸ், சாப்பிட்டு பார்த்துருங்க.
செக்மெண்ட் நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. அப்புறம்
வணக்கம் மக்களே.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மதுரை வந்தனால எனக்கு ஃபேவரேட் chicken gravy, ஸோ அதை வைக்க சொல்லியிருக்கேன் அம்மாவை.
ஆமாம்,
ஆமாம்,
எஸ்,
ஆமாம், ஸோ அந்த chicken gravy ரெடி பண்ணியிருக்கேம்மா. ம் ம் எனக்கு
இன்னைக்கு chicken gravy. பாப்பா வந்து ஜீரா ரைஸ் பண்ணுது.
ஆ பாப்பா வந்து ஜீரா ரைஸ் தால் பண்ணுறா.
ஜீரா ரைஸும் தாலும் பண்ண போகிறேன் நான் இன்னைக்கு.
ஆமாம்
அதுக்கு தேங்காய் பால் ஊற்றி chicken gravy வச்சா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சாப்பிட்டு பார்த்தோன்னா பிரியாணி மாதிரியே இருக்கும்.
ம்
அது அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பராக பண்ணுவோம்.
அதுவும் சுட சுட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் நாங்கள் சென்னை வந்தாலும் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஏம்மா அந்த chicken gravy வச்சு கொடுத்துட்டு போயிருங்கன்றேன். அதை நான் ஒரு ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவேன். அது ஒரு தனி கதை.
ஆமாம்,
அதனால் அந்த கிரேவி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்றக்காக இந்த இந்த சிக்கனை பண்ண போகிறோம்.
இன்னைக்கு இந்த சிக்கனை பண்ண போகிறோம் நாங்கள்.
ஸோ இதுக்கு என்னென்ன தேவை?
சிக்கன், வெங்காயம், தக்காளி நல்லா அரைச்சி வச்சாச்சு.
ம் ம் சூப்பரு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அந்த எப்பயும் போல் அந்த பட்டை சோம்பு எல்லாமே பவுட்ரு பண்ணி அந்த இது.
ரைட்டு.
அப்புறம் அடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ஆ
ஆமாம், ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து சிக்கன் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டும். முதல் வேலையை அடுப்பு பற்ற வைக்க வேண்டும்.
அடுப்பை பற்ற வச்சுட்டு
அடுத்து நீங்கள் தான் அம்மாச்சி சொல்லணும்.
எண்ணெய் எண்ணெய் காயட்டும், சட்டி காயட்டும்.
நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், சட்டி காஞ்சிருச்சு.
இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ஆமாம்,
மனது போல நல்லெண்ணெய் ஊற்றிக்க வேண்டும்.
நல்லா ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும்.
ம்
எண்ணெய் காஞ்சிருச்சு.
பட்டை சோம்பு பொடி,
இது வந்து பிரியாணி இலை, கிராம்பு, அண்டாச்சி பூ, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் போட்டோம்னா இவன் எடுத்து எடுத்து வெளியில் போட்டுருவான். இதை போட்ட உடனே இந் இவ்வளோ வெங்காயம் இல்லை, பாப்பா கொஞ்சம் ரைஸுக்கு வேணும்.
அதனால் பவுடராக போட்டுருவோம் நாங்கள்.
நல்லா பெரிய வெங்காயம், நீள நீளமாக. எல்லாமே நம்ம சின்ன வெங்காயம் தானே யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், ஒரு மூணு வெங்காயம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க கிரேவிக்குனா.
ம் இதுக்கு நல்ல பெ அதனால் கிரேவி நிறையா வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பட்டை சோம்பு பொடி போட்டோம். அப்படியே வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வள வதக்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பார்த்தியா?
பொன்னிறமாக வெங்காயம் வதங்கி விட்டு. ஓகே அம்மாச்சி, இப்போ நீங்கள் இங்கே சிக்கன் பண்ணிகிட்டே இருக்கேன், நான் அதே டைமில் போயிட்டு ஜீரா ரைஸும் தாலும் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ பண்ணு, ஆ பண்ணு.
ஓகே அம்மாச்சி பண்ணுற சிக்கன் ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜீரா ரைஸும் தாலும் பண்ண போகிறேன். ஆனால் இந்த அடுப்பில் இல்லை, அகேரோவோட எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் பண்ண போகிறேன். ஸோ இதில் என்னென்ன ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸ்பேச்சுலாவும் சூப் கரண்டியும் அண்ட் மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. அண்ட் எப்பயுமே நம்ம வந்து குக்கரில் விசில் வர மாதிரி இதில் வந்து ஸ்டீம் வரதுக்காக இந்த நாசல் ஒன்று இருக்குது.
அதுக்கப்புறம் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மல்டி யூஸ் வந்து எயிட் வேஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Brown rice, white rice and வந்து short grain, porridge, steam, slow cook. And இப்போ நம்ம சமைச்சு முடிச்சுட்டு இந்த ஃபுட்டை வந்து வார்மாக வச்சுக்கணும்னா கீப் வார்ம் அப்படின்ற ஒரு பட்டனும் இருக்குது. ஸோ நம்ம சூ சாப்பாடு எப்பவுமே சூடாகவே இருக்கும். அண்ட் உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்கான ஒரு வெசலும் அண்ட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக் பண்ணுறதுக்கான ஒரு வெசலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஜீரா ரைஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சீரக சம்பா அரிசி எடுத்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு எடுத்து நல்லா ஊற வைக்கணும். And Agaro electric rice குக்கரை ஆன் பண்ணி ப்ரீசெட் பண்ணி ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதே நெய்யில் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதே டீஸ்பூன் அளவில் ஒரு டீஸ்பூன் அளவு தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டை பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் மெ நம்ம மெஷரிங் கப்பில் எந்த கப் அளவு அரிசி எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அண்ட் எஸ், லிட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க பட்டனில் ஒயிட் ரைஸ் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அது குக் ஆகும். சூப்பராக ரெடி ஆகிடும். குக் ஆகி முடிச்சோடனே அலாரம் கொடுக்கும். அலாரம்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம jeera rice ready. And yes, தால்க்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரைஸ் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா நாலு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு கட் பண்ணிவிட்டு அண்ட் ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த மெஷரிங் கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப் அளவில் மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டீம்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பருப்பு ரெடியாக ஆரம்பிச்சிடும். அண்ட் இப்போ வந்து ஒன் மினிட் லாஸ்ட் ஒன் மினிட்ல இருக்குது. நம்ம குக்கர் மாதிரியே இங்கே பாருங்க ஸ்டீம் போகுது. அண்ட் வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் குக்கர்லேருந்து வழியும்ல, அதை வந்து இங்கே கலெக்ட் ஆகிடும் கண்டென்சரில். அது குக்கான உடனே ஆட்டோமேட்டிக்காக அலாம் அடிக்கும். அலாம் அடிச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு சூப்பராக வந்திருக்கும். லாஸ்ட் ஃபினிஷிங்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு தாளிப்பு கொடுத்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான பருப்பு ரெடி. எஸ், அகாரோ எலக்ட்ரிக் குக்கரில் பண்ண ஜீரா ரைஸும் தாலும் ரெடி. சூப்பராக இருக்குது. ஸோ சிக்கன் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க வாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருப்போம் வீட்டில்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆமாம், ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
நல்லா சிக்கனுக்கு அதை ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டுரு. போட்டுட்டு இதையும் நல்லா பச்சை போகிற அளவுக்கு வதக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு எப்பயும் இந்த தக்காளி வந்து முழுசு முழுசாக நிற்கும்ல, கரைய மாட்டேங்குது.
ம்
அதனால் அரைச்சி ஊற்றிடணும்.
ஆமாம், சூப்பர்.
அரைச்சி ஊற்றினோம்னா கிரேவி சாப்பு குழம்பு நல்லாவும் கிடைக்கும், சீக்கிரமாகவும் வதங்கிடும்.
ம் சூப்பர், குட் டெக்னிக்.
தக்காளி நல்லா ஒரு அஞ்சு தக்காளி பழம் அஞ்சு தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி இது பண்ணிடணும்.
ஆ ம் ஓகே அம்மாச்சி.
நல்லா வந்துருச்சு.
நல்லா வதங்கிருச்சா?
ம்
ம்
இப்போ இந்த நம்ம வீட்டு தயிர், தண்ணி இல்லாமல் கெட்டி தயிராக நல்லா ரெண்டு கரண்டி ஊற்றிடணும்.
ஆஹா லட்டு.
ம் ரெண்டு கரண்டி நம்ம வீட்டு தயிர், கெட்டி தயிர், தண்ணி இல்லாத தயிர் ஊற்றிட்டு அதையும் நல்லா வதக்கிடணும்.
ம் வதக்கிடணும்.
அளவு உப்பு
உப்பு
கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பத்தலைனாலும் திரும்ப உப்பு போட்டுக்கிறலாம்.
சூப்பர், நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கா?
ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமாம்.
அருமை அருமை. இப்போ உங்களுக்காக நான் ஒரு பழைய கடி ஜோக் சொல்கிறேன்.
ஐயய்யா மாட்டுனே மாட்டுனே.
ஓ
பழைய கடி ஜோக் சொல்லவா? ஈஸி தான் அவன் சொல்லிடுவீங்க, இருந்தாலும் பரவாயில்ல.
சொல்லுங்க.
கோழி ஏன் முட்டை போடுது?
கோழியை முட்டை போடுதுன்னா இது ஆ
குஞ்சு போட முடியலன்னா முட்டை போடுது.
இல்லை, கோழி ஏன் முட்டை போடுது?
ஆ
கோழி ஏன் முட்டை போடுது?
கோழியை முட்டை போடுதுன்னா அது அதோடைய இனப்பெருக்கத்தை உண்டு பண்ணுறதுக்கு.
நம்ம சாப்பிடணுன்றதுக்காவா? நம்ம சாப்பிடணுன்றதுக்காவா?
சரி, என்னமா சயின்டிஃபிக்காக பேசுகிறாங்க அவன்.
ஆமாம்.
ஏன்னா கோழி வந்து பள்ளிக்கூடம் போகல, அதனால ஒன்று ரெண்டு மூணு போட தெரியாது, அதனால முட்டை போடுது.
ஏய் போடா அங்கிட்டு, போடா போடா அங்கிட்டு.
கோல் கோல் கோல்.
பாப்பா தாங்கலை தாங்கலை.
ஆ
உங்களுக்காக இது வந்து ரொம்ப பழைய கடி ஜோக்கு நீங்க சொல்லிடுவீங்கன்னு பார்த்தேன். ஆனா இதுல போய் நீங்க தெரியாம இருந்தீங்க பாத்தீங்களா?
அவ்வளவு வெளில இருந்தே வளர்த்துருக்காங்க எங்க வீட்டுல எங்களை.
சரி, அடுத்தவனுக்காக ரொம்ப ஈஸியான ஒரு கடி ஜோக் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப ஸ்டீவ் ஜாப்ஸ் தெரியுங்களா உங்களுக்கு?
அவர் எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. யார் அவரு சொல்லுங்க.
சரி சரி விடுங்க, அவரோட விடுங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல வந்து அமெரிக்க அதிபராக இருக்கிறவர் ட்ரம்ப்.
ஆமா,
ஆமா
ட்ரம்ப்பை வந்து உட்காருங்கன்னு சொன்னா உட்காரவே மாட்டாரு. ஏன்?
பைல்ஸ் ப்ராப்ளமா?
இல்லை,
மரியாதை.
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது.
வெரி குட் வெரி குட்.
ஆ
ஏன்னா உட்காருங்கன்னு சொன்னா
அவருக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் தெரியாது.
பாப்பா ஜெயிச்சிட்டோம் பாப்பா, ஜெயிச்சிட்டோம் பாப்பா.
உட்காருங்கன்னு சொன்னா உட்கார மாட்டாரு. ஏன்னா அவர் தமிழ் தெரியாது. சிட் அப்படின்னு சொன்னாதான் உட்காருவாரு.
அது சீட் இல்ல, சிட்.
சிட் அப்படின்னு சொன்னாதான் உட்காருவாரு. ஸோ அதான் வந்து அதோட கடிதம்.
எப்படி?
எப்படி
சரி, ஓகே, புத்திசாலி ஆயிட்டீங்க. வாங்க கண்டினியூ பண்ணுவோம். இங்கே வந்து பாருங்க, இது தயிர் சூப்பராக மெல்ட் ஆகி அந்த ஒரு ஸ்மெல் கிரியேட் ஆயிருக்கு.
கேமராமேன்
ம்
வேற லெவல்ல இருக்கு.
இருக்கா?
அப்படியே தரப்புற தரப்புறன்னு கொதிக்குது.
ஆஹா, நல்லா கொதிக்குது.
தரப்புற தரப்புறன்னு.
தற்போது இந்த டயத்தில் என்ன பண்ணணும்?
மசால் போடணும், தேவையான
ம் அளவு மசாலா
மசால் பொடி.
மசால் போடணும். தனி மிளகா பொடி எடு.
எடு.
ம் தனி மிளகா பொடி எடு. ஆ காரத்துக்கு தகுந்து
ஆமா இதான்.
ம்
மஞ்சத்தூள் போடுறா பாப்பா. சிக்கன்னால கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லாவே ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு.
ம் ஓகே.
நம்ம குழம்பு மசால் பொடி அரைச்சி வச்சுருக்கோம்ல கீழே, இதான் வாளியில் எடு குழம்பு மசால் பொடி.
ஆ
அம்மா, அந்த குழம்பு மசால் பொடியை தான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
அப்படியா அரைக்கிறதா?
ஆமாம், அது என்ன நாம வாங்கணும், எப்படி அரைக்கணும்னு கேட்குறாங்க.
நான் வெளி மசால் பொடி வாங்க மாட்டேன், அம்மாச்சி அரைக்கிற மசால் பொடி தான்.
இந்த அரைச்சிருவேன் மொத்தமாக.
அதைத்தான் அதைத்தான் அது ஒரு நாள் சொன்னீங்கம்மா.
நான் ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன்.
ஆமாம், அதை நீங்கள் நான் மறந்தே போயிட்டேன்.
ஒரு கிலோ மல்லி வத்தலுக்குரிய ஜாமான் எல்லாமே நான் சொல்லித்தரேன்.
ம்
இது மூணும் போட்டு இந்த நல்லா கிண்டிடணும்.
கலக் கலக் கலக்.
கிண்டிட்டோமா? இப்போ சிக்கன் எடு.
ட்ரம்பா ட்ரம்ப்பு.
சிக்கன்
ட்ரம்பா ட்ரம்ப்பு. சிக்கனை எடுத்துட்டு அப்படியே கொட்டக்கூடாது.
ம் கொட்டக்கூடாது, அரைச்சு அரைச்சு கொட்டணும்.
ஆ கீழே வந்து அந்த தண்ணியெல்லாம் இருக்கும்.
நீரெல்லாம் இதாக இருக்கும், வடிஞ்சிருக்கும்.
இப்போ என்ன கிரேவி வச்சாலும் பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் தான் பிடிக்கும்.
ஆமாம்,
அதனால் இதில் கொஞ்சம் போன்லெஸ்ஸாக எடுத்து பாப்பாவுக்கு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன்.
சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு வச்சுருக்காங்க எனக்கு.
அதுதான்
அவளுக்கு
சூப்பராக இருக்கும்.
அவளுக்கு வந்து அந்த போன்லெஸ் வேணும்னுவா. அவளுக்கு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ்.
அது வந்து நல்லா இந்த கெட்டி கெட்டி பீஸாக எடுத்து அம்மாச்சி போட்டு வச்சுருப்பாங்க.
என்ன நாலு தடவை அஞ்சு தடவை கழுவுனாலும் இந்த தண்ணி நிற்கும். அதனால் அப்படியே கொட்டக்கூடாது, அள்ளி தான் போடணும்.
ஆ
சரியாடா?
ம்
அந்த வச்சுரு. இந்த இந்த கறியை வந்து அப்படியே இந்த மசாலோட பிரட்டணும். மசாலோட பிரட்டணும்.
அப்படியே எண்ணெய் பிரியுது பாருங்களேன், சூப்பராக.
ம் எண்ணெய் ஊற்றினோம், பட்டை சோம்பு பொடி போட்டோம், வெங்காயம் போட்டோம், தக்காளி போட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்.
வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர்,
போட்டுட்டு தயிர் ஊற்றிருக்கோம். தயிர் ஊற்றிட்டு இந்த மசால் போட்டுட்டு
தனி ரெட் சில்லி பவுடர், மஞ்சத்தூள் பவுடர் போட்டுட்டு சிக்கன் போடுறோம். இப்போ கலக்கிறோம்.
கலக்கிறோம். நல்லா இதை இந்த மசால்லையே வதங்கணும்.
ஆமாம், தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி வரும்.
ஆமாம், இது வதங்கிறதுக்குள்ளர தேங்காய் பால் எடுக்கலாமா பாப்பா?
ஆ எடுத்துருவோமே. எஸ் அம்மாச்சி.
இந்த இந்த செம்புக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி மசால் போட்டு வேக வச்சிட்டோம் கறியை.
ம் ஆமாம்,
கறி வெந்துருச்சான்னு பார்ப்போமா?
பார்க்கலாமே.
அதுதான்.
எப்படி இருக்குது பார்த்தியா?
வா, ஆ நல்ல நறுமணம்.
ம் இந்த கலரு இதே சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்குது?
ம்
இப்போ கறி வெந்துருச்சு.
ஆ
இப்போ நல்லா ஒரு தேங்காய், ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன்.
பால். ம்
இதை அப்படியே மேலே அப்படியே ஊற்றி விட்டுருவோம்.
கிண்டி விடுங்க.
ஊற்றி விட்டுட்டு புதினா மல்லி அந்தாங்க வச்சுருக்கேன் பாரு.
ம் ஆ
ஆ மல்லி செடி, புதினா, இந்த நல்லா ஒரு கை மல்லி செடி, நல்லா புதினா ஆ போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக ரைஸில் ஊற்றி சாப்பிடையில பிரியாணி மாதிரி இருக்கும்.
புதினா சூப்பராக இருக்கும்.
தேங்காய் பால் கிரேவி.
அருமை,
ம்
ஆமாம், சாப்பிடும்போது
பார்க்கவே சூப்பராக இருக்குது
செம்மையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
மக்களே. சூப்பராக அந்த chicken gravy வந்திருக்கு. ஸோ அந்த
எஸ்,
ஆமாம்,
கலர் அந்த லுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னு.
ஆமாம்,
ஸோ இது வந்து ஒயிட் ரைஸில் போட்டு அப்படி குழஞ்சி அடிக்கும்போது சூப்பராக இருக்கும். அந்த பட்டை சோம்பு போட்டது, அப்புறம் வந்து ஏலக்காய் போட்டு அந்த தேங்காய் பால் ஊற்றுனது,
தேங்காய் பால் ஊற்றி
எல்லாமே எம்மையாக இருக்கும்.
அப்புறம் ஃபைனலாக அந்த இது புதினா மல்லி செடி போட்டது பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி ஃப்ளேவர் மாதிரி கொடுக்கும்.
புதினா மல்லி செடி போட்டது.
ம்
ஸோ அது அல்டிமேட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பாப்பா நீங்கள் செஞ்ச jeera rice and dal all ready.
ready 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 all ready.
So எல்லாத்தையும் வச்சு இப்போ சாப்பிட போமா?
சாப்பிட தான் போகிறோம்.
ஆமாம்,
ஓகே ரெடி, வாங்க போகலாம்.
போகலாமே.
போகலாம் போகலாம்.
சாப்பாடு ரெடி.
எஸ், chicken gravy, தேங்காய் பால் போட்ட chicken gravy,
chicken gravy, தேங்காய் பால் போட்டது, white rice, dal, jeera rice,
sixty five முட்டை.
ஓகேவா?
இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல்.
எஸ்,
ஃபஸ்ட்டு வச்சு தரவா?
ஆ
ஆ வச்சுதான் வச்சுதான்.
டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டீங்களே.
ம்
ம்
வச்சு தரவா?
ம்
அந்த முந்திரியோட போடுங்க மாமாக்கு.
முந்திரியோட போடணுமா?
ஆ சூப்பர் கொடுங்க. இதோ டேஸ்டிங் செக்மெண்ட்.
எஸ், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க, அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
ஓ அப்படியா? இது உண்மையாக சூப்பராக இருக்குது. அப்படியே பிரியாணி மாதிரி இருக்குது.
போய் சொல்லக்கூடாது.
உண்மையாக தான். ஆஹா, chicken gravy வேறு லெவல்மா.
பாப்பாக்குடா.
நான் முந்திக்கணும்.
இந்த வர அம்மாச்சி.
வெறும் பிரியாணி மட்டும் சொல்லிட்டோம்னா இப்போ பொண்டாட்டி வச்சா தான் நல்லா இருக்கான்னு சந்தேகம் இருக்காங்க.
ம்
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
அந்த ஜீரா ரைஸில் பாதி பங்கு அம்மாச்சி இது.
ஓ அப்படியா?
ஆமாம், நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லும் போது தெரிஞ்சிருக்க வேணாமா?
உண்மையாக அல்டிமேட்டாக இருக்கும்.
நான் ஃபஸ்ட்டு கிரேவி சாப்பிட்டு பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குது.
இதே மாதிரி கிரேவி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ம்
பிரியாணியே பண் பிரியாணி செய்கிற மாதிரியே தான்.
கிரேவி சூப்பராக இருக்கும் அம்மாச்சி.
ம்
ஆமாம், தேங்காய் பால் கிரேவி ஒயிட் ரைஸுக்கு நல்லாயிருக்கும்.
சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையாக இருக்குது.
அல்டிமேட்டாக மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராசஸ் ரொம்ப பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த இது.
ம்
ஆமாம்,
கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சது என்ன பண்ணோம்?
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ungal Pandiyamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ், பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.
பாய்.